உண்மை சரிபார்க்கும் குழு. நான் ஈரோடு கூட்டத்தில் பேசுனதுக்கு சரிபார்த்து போடுறான். நான் என்ன சொன்னேன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி ரெண்டாயிரம் விபத்துகள் நடந்திருக்கு. அந்த விபத்துகள்ல பெரும்பான்மையாக மதுவால், மது குடித்து நடந்தால் ஏற்பட்ட விபத்துகள் என்று மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றேன். இல்ல இல்ல, அதுல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் தான் மதுனால செத்துருக்காங்க. மீதி இருக்கக்கூடியவங்க மது குடிச்சிட்டு ஆக்சிடென்ட் ஆகி உயிர் பொழைச்சிட்டாங்க. எப்படி செத்தது ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டா, உயிர் பிழைச்சது நாலாயிரமா? உயிர் பிழைச்சு கை போனவன், கால் போனவன், அதுவும் நடப்பணம் தானே. தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய பெரும்பான்மையான விபத்துகளுக்கு காரணம் மது. ஒரு வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வருமானம். கால்நடைத்துறை நஷ்டத்துல போகுது, பால்வளத்துறை நஷ்டத்துல போகுது, போக்குவரத்துறை நஷ்டத்துல போகுது, பள்ளிக்கல்வித்துறை வருமானம் இல்ல நஷ்டத்துல போகுது, சிறைத்துறை நஷ்டத்துல போகுது, வேளாண் துறை நஷ்டத்துல போகுது. லாபத்துல ஓடுற ஒரே துறை இந்த டாஸ்மாக் மட்டும்தான். அந்த டாஸ்மாக்ல மட்டும்தான் இந்த அரசாங்கம் பாஸ்மாக் வாங்குது. அந்த டாஸ்மாக் ஊழியர்கள் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து சம்பளத்தை உயர்த்தி கேட்டு பல வருஷமா போராடுறான். ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் சம்பள உயர்வு இல்ல. காலையில பன்னெண்டு மணிக்கு கடையை துறக்கணும்னா எட்டு மணிக்கு வீட்டுல இருந்து கிளம்பணும். ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் வேலை பார்க்கிறோம். எங்களுக்கு ஜாப் செக்யூரிட்டி இல்ல. அங்க கடையில இருந்து சரக்கு வித்துட்டு வீட்டுக்கு வரும்பொழுது வழிபறி நடக்குது, கத்தி குத்து நடக்குது, கடைக்குள்ள பாட்டில உடைச்சிட்டு குத்துறான், பீர் பாட்டில மண்டையில உடைக்கிறான், கூலிங் இல்லைன்னு அடிக்கிறான் என்று கதறான். அந்த டாஸ்மாக் தொழிலாளர்களுக்காகவும் தமிழ்நாட்டில் போராடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சியுடைய தொழிற்சங்கம் தான். நீ நம்ம கொடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் அண்ணன் அன்பு தென்னரசன் அவர்கள், அண்ணன் சுரேஷ்குமார் அவர்கள் தலைமையில சென்னையில போராட்டம் நானும் கலந்து கொண்டேன். கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில் இப்போ சொல்லியிருக்காங்க, டாஸ்மாக் தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு கொடுப்போம், எப்போன்னு தெரியல, கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க.